மாவட்டத்தில் தொடர்ந்து 7 மணி நேரமாக பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி பகுதிகளில் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், விவரங்கள்.
நந்தா, தெற்கு வங்கக்கடலில் நீடித்த காற்று சுழற்சி இலங்கையின் தெற்கு பகுதி நோக்கி நகர்ந்துள்ளது. இந்த சுழற்சி காரணமாக பாத்தீங்கன்னா தமிழகத்துல சென்னை, செங்கல்பட்டு, அதே போன்று டெல்டா மாவட்டங்கள்ல கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இன்று காலை முதல் கருமேகங்கள் சூழ்ந்து வந்த நிலையில சரியாக 10 மணிக்கு தொடங்கிய இந்த மழையானது தற்பொழுது வரை நீடித்து வருகிறது. தொடர்ந்து திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, நன்னிலம், வலங்கைமான், குடவாசல் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வருகிறது. காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை திருவாரூர் மாவட்டம் முழுவதும் 301 மில்லிமீட்டர், அதாவது 30 சென்டிமீட்டர் மழை அளவு என்பது பதிவாகி இருக்கிறது. இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நன்னிலம், அதே போன்று குடவாசல், நீடாமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் தலா 5 சென்டிமீட்டர் மழை அளவும், அதே போன்று திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், வலங்கைமான் பகுதியில் தலா 3 சென்டிமீட்டர் மழை அளவும், முத்துப்பேட்டையில் 2.5 சென்டிமீட்டர் மழை அளவும் பதிவாகி இருக்கிறது. இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது இந்த மழை அளவு என்பது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த 4 மணியிலிருந்து 6 மணி வரையான மழை அளவு இதுவரை இன்னும் வெளியிடப்படவில்லை. அதனால் இன்னும் கூடுதலாக மழை பெய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இந்த தொடர் கனமழை என்பது விவசாயிகள் மத்தியில் காலை சிறிது பெய்த மழை வந்து விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்தாலும், தற்பொழுது தொடர்ந்து பெய்து வரும் மழை வந்து தாளடி நெல் சாகுபடியில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தரக்கூடிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. 60 நாட்கள் ஆன பயிர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தற்பொழுது மழை நீர்ல மழை நீர் சூழக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கும். தொடர்ந்து இந்த மழை பெய்தால் பயிர்கள் மூழ்கக்கூடிய ஒரு நிலையும் உருவாகும். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் மழைநீரை வடிய வைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கை இன்று காலையிலிருந்து முற்றிலுமாக முடங்கி இருக்கிறது. சாலையோர வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரத்தை இழந்து அவர்களுடைய வாழ்வாதாரம் இன்று ஒரு நாள் அவர்களுக்கு கேள்விக்குறியாகி உள்ளது. எல்லா இடங்களிலும் மன்னார்குடி, அதே போன்று விக்கிரபாண்டியம், திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் சாலையில மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதுலதான் தற்பொழுது பொதுமக்கள் நடந்து செல்லக்கூடிய ஒரு சூழலும் நிலவி வருகிறது. தொடர்ந்து இந்த மழை பெய்தால் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பை தரக்கூடிய மழையாகவே அமையும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நந்தா.
நன்றி ராஜசேகர், விரிவான விவரங்களுக்கு.